கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, முந்தினதை நினைக்காதே, புதியது நடக்கும். பிரியமானவர்களே, நடந்த காரியத்தை, முந்தின காரியத்தை நினச்சி நினச்சி வேதனைப்படுறனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. அது நம்ம இருதயத்தை வேதனைப்படுத்தும். ஆண்டவர் சொல்கிறாரு, ஏசாயா 43:18 வசனத்தை வாசித்து பாருங்க. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். நினைக்கக்கூடாத காரியம் என்னென்னா, முந்தி நடந்ததை நினச்சி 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 நம்ம வேதனை படக்கூடாது. பழையதெல்லாம் அப்படி மறந்துட்டால் புதிய காரியம் நடக்கும். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். 19ஆம் வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? இதோ புதிய காரியத்தை செய்வேன். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் முந்தி என்னென்ன தோல்வி இருந்துச்சா அதை நினைக்காதீங்க. பிரச்சனைகள் இருந்துச்சா அதை நினைக்காதீங்க. குறிப்பாக நிறையவே நினைக்கிற காரியம் இழந்த காரியம். என் வீடை நான் இழந்துட்டேன், சொத்தை இழந்துட்டேன், என் வேலையை இழந்துட்டேன், என் தொழிலை இழந்துட்டேன், நல்ல உறவுகளை இழந்துட்டேன். நீங்கள் அதை நினச்சி நினச்சி கவலைப்படுறதுனால ஏதாவது பிரயோஜனம் இருக்குதா? நான் சொல்லட்டுமா? நீங்கள் எதை எதெல்லாம் இழந்தீங்களோ அதையெல்லாம் பல மடங்கு கர்த்தர் உங்களுக்கு திருப்பி கொடுக்க போகிறார். சொத்தா பல மடங்கு, வீடா பல மடங்கு, ஆஸ்தியா பல மடங்கு, உறவுகளா பல மடங்கு, பல மடங்கு திருப்பி கற்றுக் கொடுக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஆகையால் முந்தினவைகளை நினைக்க வேண்டாம். என் அன்பு தெய்வச்சனமே, நம்ம சிந்திக்காத இருக்க, நினைக்காத இருக்க ஒரே ஒரு காரியம், கர்த்தர் மேலே விசுவாசத்தோடு எதை எதெல்லாம் நான் இழந்தேனோ அதையெல்லாம் நான் திரும்ப கொடுப்பேன். ஆண்டவர் சொல்கிற அந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நம்ம சில காரியத்தை நினச்சி தான் நம்ம லைஃப்பில் நிறைய காரியத்தை இழந்து போகிறோம். பாருங்க, தாவீது எல்லாத்தையும் இழந்த பொழுது அழுகிறதுக்கு பலன் இல்லாமல் போக மட்டும் சத்தமிட்டு அழுதான். அதே இடத்துல அவன் அழுதுகிட்டே உட்கார்ந்துருக்கல.
கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தினான் அப்படிங்கிற ஒரு வசனம் இருக்குது. 1 சாமுவேல் 30வது அதிகாரம் 6ஆம் வசனத்தில் தாவீது கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தினான். ஸோ தாவீதுக்கு கர்த்தர் பெரும்படி செய்த காரியம் என்ன? இழந்த எல்லாவற்றையும் பல மடங்கு அதிகமாக திரும்ப கர்த்தர் கொடுத்தார்ல. ஏன் உங்களுக்கு கொடுக்க மாட்டாரா? நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பான். நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. நம்மளுடைய சிந்தையில், நம்முடைய இருதயத்தில் முந்தினதை நினைக்கும் பொழுது பிரச்சனை. பிலிப்பியர் 4வது அதிகாரம் 6-7 சொல்லுது, ஒன்றுக்கு கவலைப்படாமல். அப்போ நினச்சதை, நடந்ததை, யோசித்தது, முந்தினதை சிந்திச்சு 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 நம்முடைய இருதயத்தை நம்ம ரணமாக்குகிறோம். நம்மளுடைய மைண்டில், நம்முடைய சிந்தனையில் தேவையில்லாத டென்ஷன், நிறைய டென்ஷனுக்கு காரணம், நிறைய பிரச்சனைகளுக்கு காரணம் முந்தின காரியத்தை நினைக்கிறது. நீங்கள் அதை லிவிட், அதை விட்டுருங்க, புதிய காரியம் நடக்கும். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, முந்தினதுவை நினைக்காம புதியவைகளை நீர் செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.